அடிச்ச வாசகத்தா என்ன மறைக்குது?
என்ன மிரட்டுது?
அழுக பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி, வேற லோலி போட்டு வந்த ஜோசம்மா மண்டி.
அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, ஓ பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானடி, நான் வேற லெவல் போட்டு. யாருக்கு யாரு மாமா?
யாருக்கு யாரு மாமா? யாரு மாத்தா உங்க அம்மா? யாரா மாமா?
இல்லம்மா, என்ன
யாரு மாத்தா உங்க அம்மா? யாரு உங்க அம்மா? அவளை பாடுறானா அவங்க அம்மா என்ன கூப்பிடுற? அவங்க அவங்க அம்மாக்கு என்ன வேலைக்குது?
யார சைட் அடிப்பீங்க?
ஆ உங்க அம்மா இல்லை,
யாரடா சைட் அடி? யார் உங்க அம்மால? யாரடா சம்பளம் எங்களை பார்த்து உங்க அம்மா இல்ல.
நான் உங்க அம்மா தானே கேட்டேன், உங்க அம்மா கேட்டேன். என்ன யார் உங்க யாரு?
டேய், அவங்க அம்மா எனக்கு யாரு? எனக்கு அம்மா தான் வேணும்.
ஆ
கேட்கலாமா? கேட்கலாமா?
ஆ கேட்கலாம் கேட்கலாம். நீ தானே கேட்கலாமா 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 என்ன?
என்னத்த கேட்கலாம்? டேய், ஏன்டா காலதாமதம்?
ஆ அரண்மனை கொஞ்சம் வேலை இருந்தால் காலதாமதம் ஆயிடுச்சு.
உன்னை எதுக்கு வச்சிருக்கேன் வேலைக்கு?
ஏம்மா என்ன நீ வச்சுருக்கிறா? ஆஹா ஆ
டக்குன்னு வரணும்ல, நாங்க வந்துட்டோம்ல. ஏன்டா இங்க பாரு, இந்த செடியெல்லாம் வாடி போயிருக்கு, தண்ணி ஊத்துறியா இல்லையா?
ஆம், நான் டெய்லி பன்னெண்டு மணிக்கு ஊற்றின்னு தாங்க வரேன்.
உனக்கு சொல்லலடா, செடிக்கு சொல்றேன்.
ஆ செடிக்கா நல்லா ஊற்றின்னு தாங்க தண்ணி.
டேய், அனுதினம் எங்க செல்வது வழக்கம்?
ஆ கொட்டா பின்னாடி சாப்பிட்டு தூங்கு.
எதுக்கு? டேய் வாடா போலாம்.
அந்த மாதிரி எங்கே செல்ல வேண்டும்?
எங்க?
மலர் வனம் செல்ல வேண்டும்.
ஆமாண்டா, பாத்தியா எவ்வளவு அழகா மலர்லாம் இருக்கு பாத்தியா?
ஆமாம் ஆ ஆமாம்மா, கலர் கலராக இருக்குது.
கலர் கலரா இருக்குடா. செடி ஒழுங்கா தண்ணி ஊத்து, இல்ல சா வச்சிருவானே.
ஊத்துறேன்.
அக்கா, இந்த மலர்லாம் பார்க்க சொல்ல எப்படி இருக்கு?
இதை பார்க்கும்போது விட்டு போவதற்கே மலரடி எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
அப்படியா? நானும் முடிஞ்சோடனே எங்க இருங்க.
இப்ப பார்க்கும்போது எப்படி தெரியுமா? மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன் மானே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன் மானே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன் மானே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன் மானே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. ஆயிரம் கோடி செல்வம் இது யாருக்கு இங்கே வேண்டும், அழுவதென்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்று போதும். பெண் பூவே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பெண் பூவே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. சின்ன சின்ன கைகளிலே வண்ண வண்ண ரோசாப்பு, சிரித்து பேச விளையாடும் நெஞ்சுக்கு மத்தாப்பு. சின்ன சின்ன கைகளிலே வண்ண வண்ண ரோசாப்பு, சிரித்து பேச விளையாடும் நெஞ்சமெங்க மத்தாப்பு. என்ன வளர்ந்தாவி பச்சைக்கிளி கூட்டம் என்ன சொல்லி பறக்கிறது, சொன்ன மலர்ந்தாவி எனக்கு தூரம் தள்ளி தள்ளி போகிறது. என் கலை கேட்டு தலையாட்டு தாமரைப்பூ. எங்களை கதை கேட்டு தலையாட்டு தாமரைப்பூ. பெண் பூவே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பெண் பூவே எங்க தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. அலைகள் வந்து மோதாமல் எந்த அலைகள் தீராது, எந்த அலைகள் வந்தாலும் எங்கள் சொந்தம் தீராது. அலைகள் வந்து மோதாமல் எந்த அலைகள் தீராது, எந்த அலைகள் வந்தாலும் எங்கள் சொந்தம் தீராது. என்ன மலை தாவி பச்சைக்கிளி கூட்டம் என சொல்லி பறக்கிறது, எந்த மலை தாவி எனக்கு தூரம் தனி தள்ளி போகிறது. வேலையே கிடையாது ஒரு வெள்ளமே பெருகாது, வேலையே கிடையாது ஒரு வெள்ளமே பெருகாது. சின்ன மயிலே நாடிற கதையை நீ பேசு, சின்ன மயிலே நாடிற கதையை நீ பேசு. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மானே எங்க தோட்டத்தை காக்க பூத்தாயா, பொன்மானே எங்க தோட்டத்தை காக்க பூத்தாயா. ஏண்டி இந்த மகன் எவ்வளவு அழகா இருக்க, சீக்கிரமா சொல்லிட்டே வாடி.
சொல்லட்டுமா? கையளவு நெஞ்சத்தில கடலளவோ ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் காதல் மச்சான். நம்ம ஜோரா மண்ணேற சேரா விட்டாலும் நினைப்பே போகும் மச்சான்.
என்ன இது? நீரடிக்க சென்ற என்னுடைய தங்கை சாந்தி இதுவரையில் காணவில்லை. எங்கு சென்றிருப்பாள்? சரி, அதோ தேரம் நீரடிக்க சென்று என்னோட தங்கை சாந்தியை சந்திக்கலாமே. சாந்தி,
ஏழளவு எண்ணத்தில எழுத்தளவோ சிக்கல் மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் பாசம் மச்சான். நாம மாஞ்சி போனாலும் தூக்கி நீ வைக்க வரவே வேணும் மச்சான்.
என்ன இது, நீராடிக்கு வந்தாச்சு, என்னுடைய தங்கை சாந்தியை காணவில்லையே. ஒருவேளை நீராடி விட்டு மலர்வனம் சென்றிருப்பாளா? சரி, அதோ தெரியும் மலர்வனம் சென்று என்னுடைய தங்கை சாந்தியை சந்திக்கலாமே. சாந்தி,
நாடளவு கிட்டத்தில நகத்தளவோ இஷ்டம் மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் ஒரு மச்சான். நாம வேண்டி கொண்டாலும் வேண்டாம் விட்டாலும் சாமி கேட்கும் மச்சான்.
என்ன இது, எவ்வளவு தூரம் தேடி வருகிறேன், என்னுடைய தங்கை சாந்தியை காணவில்லையே, எங்கு சென்றிருப்பாள்? நீராடி
ஐயோ ஏண்டா அழகு, டேய் என்ன பாம்பு கடிச்சிருச்சுடா, டேய் மயக்கமா வருதுடா, புடிடா கையடா.
என்ன இது, என்னுடைய தங்கை சாந்தியை தேடி வருகிறேன், ஆனால் மலர்வனத்தில் ஏதோ பெண்ணிற்குள் கேட்டது. முதலில் அந்த பெண் யார் என்று பார்க்கலாம்.
நானும் இளவரசி அம்மாவும் நந்தவனத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கும்போது இளவரசி அம்மா பாம்பு கடிச்சு எப்படி காப்பாற்ற வர ஒன்றுமே புரியவில்லையே. மன்னர் கேட்ட என்ன பதில் சொல்ல போறேன்?
ஐயா வணக்கங்க.
வணங்க
ஐயா, மலர்வனத்தில் ஏதோ பெண்ணிற்குள் கேட்டது, என்ன நடந்தது?
ஐயா. நானும் எங்க இளவரசி அம்மாவும் நந்தவனத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கும்போது எங்க இளவரசி அம்மா காலையில பாம்பு கடிச்சிச்சுங்க.
ம் காலையில கடிச்சதே ராத்திரி வைத்தியம் பாக்குறியா?
எங்க கால் பாதத்துல கடிச்சிச்சுங்க.
காலு பாதத்துல.
ஆமா. ஆ உண்மைதான்.
ஐயா இத பாருங்க, பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, கண்டிப்பா விஷம் ஏறி இருக்கும்.
ஆமாங்க.
அந்த விஷத்தை முறியடிக்கணும்னா பச்சளை மூலிகை தேவைப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே, தெரியாது.
தெரியாதுங்களா? எனக்கு தெரியுங்க, கொண்டு வர பாருங்க.
அப்படியா? சீக்கிரம் கொண்டு வாங்க ஐயா. போன வரவான வரமாட்டோன்னு தெரியலையே, நம்பிக்கையோட சொல்லிட்டு போயிருக்கானே. ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா, நம்ம வேற உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்களே. எப்ப தம்பி பெருமைக்கார அந்த ஐயா வரானா பாருப்பா, டீ அப்புறம் குடிக்கலாம். என் வாயில வேற கை வச்சுலாம். ஐயா சீக்கிரம் வாங்க ஐயா, எங்க இருக்கீங்க ஐயா? வாங்க ஐயா.
ஐயா என்னங்க தனியா பேசின்னு இருக்கீங்க?
ஐயா போனது வரீங்களா வரமாட்டீங்களா? ஒரு நம்பிக்கையோட புலம்பி கொண்டு இருக்குங்க.
ஐயா மனிதனாக அப்புறம் தான் நம்பிக்கை வேண்டுங்க.
ஆமாங்க.
பார்த்தா பச்சையில மூலிகை வாங்க ஐயா, துணியை தூங்க நான் பார்க்கணும்.
ஏய் காப்பாத்த வந்து துணி துணி பார்க்க வந்தியா?
ஏங்க பாம்பு கடிச்சி இடத்த காட்டுங்க.
கால் பாதத்துல கடிச்சிருக்கு பாருங்க.
கால் பாதத்துல.
ஆமா ஆமா.
ஐயா நல்லா கசிக்க வர்றேன், உள்ள இறங்குதா பாரு.
ஆ ஆ இறங்குது இறங்குது.
ஐயா பச்சிலை மொழி கொடுத்துருக்கேன், மூச்சு வருதான்னு பாருங்களேன்.
ஆ ஆமாங்க, புள்ளி பத்து இப்படி பாக்குறேங்க. ஐயா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
வந்தா போயேண்டா.
ஏங்க மூச்சு லேசா வந்துருச்சுங்க.
ஐயா எப்பேற்பட்ட மூலிகை கொடுத்துருக்கேன், மறுபடியும் பாரு.
உண்மைதான். இப்போது பாக்குறேங்க, அதோட அதிகமா வருதுங்க.
ஐயா இனிமே பயப்பட தேவையில்லை, அவங்க பழிச்சுக்குவாங்க.
தேவல. ஆமாங்க.
ஐயா பச்சிலை மூலிகை விட்டலையா, அவங்க காலை மட்டும்தான் பார்த்தேன், அவங்க முகத்தை ஒரு முறை பார்த்துட்டு போறேனே.
டேய் வந்தையா?
வந்தேன் காப்பாத்துறேன்.
காப்பாத்துனியா? ஓத்த கிளம்புற காத்து வரட்டும்.
அட பாவி, கையெழுத்து கும்பிட்டாடா மூதேவி.
என்னடா உன் தயவுல அப்ப இப்ப தேவை போடா போடா. என்ன அம்மா தல்லாம் எழுந்துருமா எழுந்துருமா.
ஐயோ அழகு, டேய் இன்னமும் எனக்கு மயக்க போகவே இல்லடா.
ஆ அப்படித்தாம்மா இருக்கும்.
எப்படி இருக்கான்? டேய் என் உயிரை யாரா காப்பாத்துனா?
ஆ நான் தான் காப்பாத்தினேன்.
நீயா காப்பாத்துன?
ஆ ஆமா ஆமா, உண்மையிலே சொல்லு.
என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? டேய் இந்த பாசத்துல தெரியாம உனக்கு குறைச்சே கொடுத்துட்டு வரேன் சம்பளத்தை.
என்னத்தா? ஆமாமா.
நாளைல இருந்து ஏத்தி கொடு சொல்றேன்டா அம்மா கிட்ட.
ஆ வாப்பா வா.
என்னங்க உங்களை காப்பாற்றுறது நான் தாங்க, நானே தான்.
நீங்களா? இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, பேசிட்டு வந்துடுறேன். டேய் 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 விஷப்பாட்டுல, டேய் கழுமோத்தே வாய் தந்தாலே போய் தான் சொல்லுவியா?
அதோ உட்காராம டீ குடிச்சுக்கிறாங்க விஷப்பாட்டு இதோலாம் பத்துங்கிறான். என்ன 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 நினைச்ச?
டேய் நான் அப்ப என்ன நினைச்சேன்டா, இந்த வேலைக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு.
எந்த வேலைக்கு?
டேய் காப்பாத்துற வேலைக்குடா.
ஆஹா ஆ ஆம், நான் காப்பாத்தலாம வந்தேன், எனக்கு காப்பாத்தி தெரியல.
டேய் என் உயிரை அவர் தானே காப்பாத்தினாரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டாருடா. ஆ தெரியல எந்த தம்பி?
அந்த வழி அந்த தம்பி வந்தான். அதோ நிக்கிறான் பாரு அந்த தம்பி.
ஆ கொண்டு வந்து காப்பாத்தினார்ல, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன், நீ போடா.
பச்சளை மலையை கொண்டு வந்து உயிரை வந்தமா காப்பாத்தினான். ஆமா நன்றி. இப்ப சொல்லுமா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்.
டேய் நான் நன்றி சொல்றேன், நீ பாத்துனா வச்சுக்கா உன்னை வாரி அடிச்சிருண்டா.
ஆ வாரி அடிச்சிடுமா உம்மால எப்படி தாடி உட்காந்து பார்த்துட்டு போ.
ஆ யார் அம்மால? டேய் அதெல்லாம் பாத்தனா உன்னை வாரி அடிச்சிரும்.
என்ன
இப்ப எப்பறம் உனக்கு நான் மந்திரிக்கிறது?
இந்த வேப்பில வச்சா சொல்றேன்.
டேய் போடா.
ஆமா சொல்றது கேளுமா.
டேய் உன்கிட்ட நான் வேலை சொன்னேன், என்கிட்ட நீ வேலை செஞ்சுங்கிறியா?
ஆ நீங்க போச்சு உங்ககிட்ட தானே வேலை செய்யறேன். ஆ
தெரியுதுல்ல, போடா. டேய் உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்?
என்ன நீ அம்மா
டேய் வேலைக்காரனா அடிக்கடி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறியாடா?
எனக்கு பக் பக் பக்குந்து என்ன நீ வச்சிருக்கிறேன்னு சொல்லுவோ.
பக்கு பக்க. டேய் நீ போய் எங்க அம்மா போய் சமாளிச்சுக்கடா.
உங்க அம்மாவை சமாளிச்சிடலாம்.
ஆ
உங்க அப்பா கோணக்காலுக்கு யார் பதில் சொல்றது?
டேய் நான் கொஞ்ச நேரம் லேட் ஆகணும் கூட எங்க அம்மா கவலைப்படுவாங்க.
ஆ கிடையாது.
எங்க அப்பா அப்படி கிடையாது, நீ கலை பண்ணிடலாம் வாங்கி கொடுத்து.
என்னத்தா அப்ப உங்க அப்பா தள்ளி தள்ளி விட்டாரு அவர் மேல?
அத்தா டேய் அப்படிலாம் சொல்லாதடா, போடா நான் வரேன்.
என்ன வாமா சொல்றது கேளுமா.
போடா போ போடா.
நீ வாமா போயாகணுமா? போற போடி.
டேய் அவன் அப்படிதாங்க, நீங்க கோச்சுக்காதீங்க, அவன் ஒரு விளையாட்டு கருவிங்க.
கோச்சிலைங்க. ஆ ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க, நான் வரேங்க.
ஆ என் உயிரை காப்பாத்திட்டீங்களே, ரொம்ப நன்றிங்க. ஆ ஏங்க இருங்க, நான் பேச முடிக்கல, அதுக்குள்ள பாருங்க என்ன அர்ஜென்ட்டா உங்களுக்கு?
ஆ
ஏங்க என் உயிரை காப்பாத்துறீங்களே, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
ஆ பரிசா? என்ன பரிசு கொடுங்களேன்.
ஆ அலையாதீங்க, இருங்க கொடுப்பேன் நானு. ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீங்களே, என்ன பரிசு தெரியுமா?
ஆ என்னங்க பரிசு?
என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க போறேங்க.
ஏமாந்தா என்ன குத்துரா பேராசூட் தேங்காய் எண்ணெய்.
வேற சூட்டா
பேராசூட் தேங்காய் எண்ணெய் என்ன கொடுக்க போற நீ?
மென்டல பாய் தந்தாலே பொய் தானே உனக்கு?
என்ன பேராசூட் தேங்காய் எண்ணெய் தான் இது.
இந்த இந்த என்னைய சொன்ன என் மனசு சொன்னா my heart.
ஆ கீஞ்சு போச்சு. வேணாமா சொல்றது கேளுமா, வேணாமா. ஆளே ஒரு மாற்றமாக என்ன?
டேய் அவர் முகத்தை பார்க்காத, அவர் நல்ல மனசை பாரு.
ஆ ஆ
அவர் மட்டும் என்ன காப்பாத்தினா நான் இந்த இடத்துல உயிரோட இருந்திருப்பனா?
செத்து போயிருங்களா?
நீ செத்துனாண்டா மூடி பார்த்து தாலி கட்டுற பையன் எதுக்கு பேசுற?
செத்து போடுன்ற
போடா டேய்.
ஆள்
வாடா.
அச்சியா ஆளே பாத்தி ஒரு மாற்றமாகறான் பையன்.
ஆ பாத்தியா இல்லையா?
நல்லா புடுபுடுக்காரன் நடங்கிறான் அவன்.
உன் ஆள் பாத்தியா இல்லடா?
யாரு? போடா டேய்,
டேய் டேய்
போடா
போடா.
ரைட்டாண்டா,
போடாடா.
என்னங்க கண்டதுமே காதலா?
பின்னாடி ஃபீல் பண்ணுவேன்.
பீடா
ஃபீல் பண்ணுவமா வேணா சொல்றது வந்துட்டு போயிடலாம்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஏடா கவலை?
அந்த வண்டி செல்ஃப் எடுக்காது.
டேய் பரவாயில்ல, நான் எடுத்து வச்சிடுறேன்.
என் வண்டி செல்ஃப் எடுக்கும்.
சொல்ல முடியுமா?
டேய் அது ஒண்ணுத்துக்கும் உதவாது செருப்பு போ.
இறங்கனா எப்படி கட்டில முடியும் தெரியுமா? என்னங்க கண்டதுமே காதலா? இது எனக்கு விருப்பமே கிடையாதுங்க.
ஆமாங்க, எனக்கு விருப்பம் இருக்கு.
நான் சொல்றது கேளுங்க.
ஏங்க உங்க தலையெழுத்து எனக்கு ஆதரிச்சுதான் ஆகணும்.
இத பாருங்க, நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆ
அனுதினமும் காட்டுக்கு சென்று பிறகு வெட்டி வந்து அதை விற்று வந்தால் தான் அடுத்த வேலை உணவு எனக்கு.
ஏங்க இருங்க, நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள டக்கு டக்குன்னு போறீங்க.
அதனால் ஆளை விடுங்க.
வாங்க.
என்ன
ஏங்க ஏழைக்கு காதல் வரக்கூடாதா?
வரலாங்க.
என்ன மட்டும் கல்யாணம் பண்ணீங்க, என் சொத்து பூரா உங்களுக்கு தான்.
இத பாருங்க, எனக்காக எத்தனையோ கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. நாம் சொல்லு வார்த்தை கேளுங்க.
உங்க க உங்க கடமையை நான் வேணான்னு சொல்லல, நீங்க அதை பாருங்க.
பாருங்க, முடியாதுங்க.
ஒரு பக்கம் என்ன லவ் பண்ணுங்க, முடியுங்க, பார்க்கலாம்,
ஏங்க நீங்க எத்தனை முறை கேட்டாலும் சரி, உங்களை காதலிக்க என்னால் முடியாதுங்க.
முடியுங்க.
அதே பார்க்கலாங்க, அதே பார்க்கலாமே, பார்க்கலாங்க.
நான் காதலிச்சு வச்சு காட்டுறேங்க, பாக்கலாமா? எவ்வளவோ பண்ணிட்டேன், இத பண்ண மாட்டேனா?
அது சரி.
ஏங்க
ஆ
கடலை கொல்ல ஓரத்தில ரெண்டு காடை புறா ரெண்டு நிக்க, அந்த காடை புறா அந்த காடை புறா கலஞ்சுடனே அத்தான் இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை அந்த கடலை கொல்ல ஓரத்தில ரெண்டு காடை பூரா ரெண்டு நிக்க, அந்த காடை பூரா கலஞ்சுடனே காடை பூரா கலஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. சோழக்குள்ள ஓரத்தில ரெண்டு சோடி புறா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறா அந்த சோடி புறா சேர்ந்தடனே மாமா இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ அந்த சோழ கொல்ல ஓரத்தில ரெண்டு சோடி பூரா ரெண்டு நிக்க, இந்த சோடி பூரா கொலைஞ்சு சோடி பூரா சேர்ந்தடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. ஏங்க இன்னும் எப்படி தெரியுமா? வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்ட போட்டு, அத வச்சனதான் அத வச்சனதான் வைக்கலையோ இந்த வண்ண முக நெத்தியில.
ஏங்க, சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் சிக்கனா பட்டு, அது சேர்ந்துச்சதா அது சேர்ந்துச்சதா சரலையோ இந்த சவுத்த புள்ள நெத்தியில. ஏங்க, நீங்க மட்டும் இப்ப என்ன காதலிக்கணும் வச்சுக்க, நான் இங்க இருந்து கீழே குச்சி செத்துருவேங்க.
மொத்தம் இங்க வந்து ஒரு ஐநூறு அடி ஆழம் இருக்குமா?
ஏங்க, நான் அழகா இல்லையா?
அழகா இருக்கிறாய், ஆனால் பயமா இருக்கிறது.
ஆ, நான் இருக்கேங்க.
எப்பா நீ இருக்கிற?
ஆ, இந்த மூஞ்சிக்கு இதே பரவாயில்ல.
அது சரி.
ஆ,
என்னங்க, உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்குதுங்க.
என்ன நிபந்தனை?
என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சத்தியம் செய்து கொடுங்க.
ஏங்க, எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நான் செத்தா கூட ஒண்டியா சாக மாட்டேன், உங்களுக்கு கூட சேர்த்துட்டு போயிடுவேன். இது சத்தியங்க.
சூப்பரு. என்னங்க, என்ன நாட்டை சேர்ந்தவள்?
ஆ, எந்த நாடு சேர்ந்தவர்?
உங்களுடைய பெயர்?
அமராவதி.
அமராவதி. எனக்கு வந்துருச்சு காதல் தான்.
என்னது அப்படியா?
ஆமா, I too love you.
I love யூங்க. Wow.
Wow. Amaravathi, எனக்காக பிறந்தவள் நீ, உனக்காக பிறந்தவன் நான்.
ஆ,
அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவனையே நினைத்தால் சரி, உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
தோசை கூட பிரிக்க மாட்டான்.
ஆமா ஆமா.
ஆ.
எப்படி தெரியுமா அமராவதி? கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடித்து தின்பே நடி. கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடித்து தின்பே நடி. ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனே நடி, உன்னை காணாத பொழுது. வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாய்ப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ நல்லையா நல்ல கொள்ளஞ்ச உன் கண்ணத்தில கைய பிசைஞ்ச. பழ பழக்கும் வாழையல இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. படபடக்கும் வாழையல இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. என் எண்ணமெல்லாம் உன்னை நினைச்சு நினைச்சு அதை போடுது. நான் திருடி பழக்கமில்ல, ஆனா திருட நான் நடி. உன்னை பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசிப்பேனடி. நீ நல்லையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமடி. இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போதே தெரியாது. புறப்பட்டு போகலாம்.